ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த உலகத்தில வாழ்ந்தார். அவரை குறித்து வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். 2000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாத தேவனாயிருக்கிறார். 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். எந்தெந்த கிராமத்திற்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து நன்மையை மாத்திரமே செய்து கொண்டு வந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இங்கே இந்த கிராமத்திற்கு வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால இந்த கிராமத்திற்குள்ளே எங்கள் நடுவிலே இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். எதற்காக வந்திருக்கிறார் என்றால் உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே ஏராளமான நன்மைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். பிறவி குருடர்களை சுகமாக்கினார், சப்பானிகளை நடக்க பண்ணினார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். இப்படி ஏராளமான நன்மைகளை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே செய்தார். அந்த இயேசு கிறிஸ்து இங்கே வந்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் மாறாத தேவனாயிருக்கிறார், உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்காக. ஒருவேளை நீங்கள் வருத்தத்தோடு, வியாதியோடு, கண்ணீரோடு, உங்க குடும்பத்துல பிரச்சனையோடு, கடன் பிரச்சனையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்வதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை தருவதற்கு இங்கே அவர் தேடி வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில எப்படி நன்மை செய்தாரோ அதே போல இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களில 2 கண்ணும் தெரியாத ஒரு குருடன். அவனுடைய தொழில் என்ன என்றால் தர்மம் எடுப்பது, பிச்சை எடுப்பதுதான் அவனுடைய தொழிலா இருந்தது. ஒரு வழி ஓரத்துல உட்கார்ந்து அவன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த சமயத்துல இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வருகிறார். இயேசு கிறிஸ்து வருகிறார் என்கிற அந்த செய்தியை கேட்டு அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். இயேசுவே அப்படின்னு கூப்பிட்ட அந்த சத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய காதுகளில கேட்டது. உடனே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் அப்படியே நின்னுட்டார். ஒரு குருடன் தானே கூப்பிடுறான், ஒரு பிச்சைக்காரன் கூப்பிடுறான் அப்படின்னு கடந்து போகவில்லை. ஏனென்றால் அந்த குருடனை படைத்தவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால அவனுடைய சத்தத்தை கேட்டு இயேசு நின்று என்ன பண்ணார்னா, கூட இருக்கிற சீசர்களுக்கு சொல்லுகிறார், அவனை அழைத்து கொண்டு வாருங்கள். ஏசப்பா கிட்ட அழைத்து கொண்டு வராங்க. ஏசப்பா கேட்கிற ஒரு கேள்வி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில குருடனிட்ட கேட்டார். அவன் சொன்னான், ஐயா நான் பார்வை அடைய வேண்டும், ஐயா நான் பார்வை அடைய வேண்டும் என்று சொன்னான். உடனே இயேசு சொன்னார், உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவது. இந்த பூமியில நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உடனே பாருங்க, கண்ணு தெரியாத அந்த குருடனுக்கு பார்வை கிடைத்தது. நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டு அந்த குருடனுக்கு அற்புதம் செய்தார். அந்த இயேசு கிறிஸ்துவை தான் வேதம் சொல்லுகிறது, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்றைக்கு எப்படி குருடனுக்கு சுகம் கொடுத்தாரோ, அன்றைக்கு எப்படி குருடனிடத்துல நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்மை செய்தாரோ, அதே போல இன்றைக்கு உங்ககிட்ட கேட்கிறார் ஏசப்பா, மகனே மகளே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தரட்டும் என்று இயேசு கேட்கிறார். நம்மளை எல்லாம் படைத்த ஆண்டவர் இயேசு கேட்கிறார். ஒருவேளை நீங்க கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட இருப்பீர்கள் என்றால் ஏசப்பா கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன பிரச்சனை நிமித்தம் நீங்க கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீங்க, எதற்காக நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்க? ஏசப்பா நான் இந்த பிரச்சனையில் இருக்கிறேன், ஏசப்பா நான் இந்த கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தாரும் அப்படின்னு நீங்க இந்த வேளையில கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். அந்த நேரத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கண்ணை மூடி ஏசப்பான்னு மனசுல நினைச்சு உங்க குறைகளை எல்லாம் நீங்க சொல்லி பாருங்க. உங்க இருதயத்துல அவரோடு கூட நீங்க பேசி பாருங்க. அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு அற்புதம் செய்வார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில பிறவி குருடனுக்கு அற்புதம் செய்த இயேசு இங்க வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வதற்கு, நன்மை செய்வதற்கு அவர் இங்க தேடி வந்திருக்கிறார். யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை கூப்பிடலாம். முழு உலகத்திற்கும் ஆண்டவர் இயேசு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை போலதான் நானும் இருந்தேன். என்கிட்ட வந்து 2 பேர் சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க. அவர்கள் சொல்லுகிற பொழுது நான் வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன்.
என்கிட்ட சொன்னாங்க, நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை கூப்பிடுங்க, நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு சுகம் தருவார், இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்க சொன்ன வார்த்தைய நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவேன்னு கூப்பிட்டேன். ஒரு மறுதரமும் மறுப்பு நான் அவங்களுக்கு சொல்லல. வியாதிப்பட்டு 20 நாள் மருத்துவமனையில் இருந்தேன். நீங்க இயேசுவை நம்புங்க, நிச்சயம் சுகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு இயேசுவேன்னு கூப்பிட்டேன். என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அருகாமையில இறங்கி வந்தார். 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏசப்பா என் பக்கத்துல வந்து என்னை தொட்டாங்க. தொட்ட மாத்திரத்துல சுகமளிக்கிற வல்லமை ஒரு கரண்ட் சாக்கடிக்கிறது போன்று என் சரீரத்திற்குள் இறங்கினது. பாருங்க, அந்த நொடி பொழுதே பரிபூரணமான ஒரு சுகத்தை பெற்றுக்கொண்டேன். அன்று முதல் இன்று வரைக்கும் இயேசுவுக்காக நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். ஊர் ஊரா போய் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு இயேசு நன்மை செய்தார், எனக்கு இயேசு உயிர் கொடுத்தார், ஆகையினால அந்த இயேசு உங்களுக்கும் நன்மை செய்வார் என்று 20 வருஷமா சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனால எனக்கு இயேசு நன்மை செய்தார், என்னை இயேசு வாழ வைத்தார். 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் இயேசுவை கூப்பிடல அப்படின்னா நான் என்னைக்கோ மரித்து மண்ணுக்கு மண்ணா போயிருப்பேன். எல்லாருமே என்ன மறந்திருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அந்த இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். அவர்கிட்ட தான் இப்போ பிரார்த்தனை பண்ண போறோம். அவரை நோக்கி தான் ஜெபம் பண்ண போறோம். இயேசுவை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப லகுவான காரியம். இருக்கிற இடத்துல இருந்து இயேசுவேன்னு சொன்னா அவர் உங்க வீட்டுக்கு வருவார், உங்க பக்கத்துல வருவார். என்ன மகனே, என்ன மகளே செய்யணும் அப்படின்னு கேட்பார். ஏசப்பாவை கும்பிடுறதுக்கு நம்ம பணம் காசு செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இருக்கிற இடம் போதும், ஏசப்பான்னு கூப்பிட்டா போதும். நான் மருத்துவமனையிலிருந்து கூப்பிட்டேன், மருத்துவமனைக்கு ஏசப்பா தேடி வந்தாங்க. என்னை தேடி தொட்டு சுகமாக்கி வாழ வச்சாங்க. என் பாவத்தெல்லாம் ஏசப்பா மன்னிச்சு என்ன சொர்க்கத்தின் பிள்ளையாய் பரலோகத்தின் பிள்ளையாய் மாத்திட்டாங்க. இன்னைக்கு நான் செத்தா கூட பரலோகத்திற்கு போவேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. இயேசு ஒருவரால மாத்திரம்தான் பரலோகத்திற்கு போக முடியும். ஆகையினால இப்போ நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல நீங்க கண்களை மூடி என்னோடு கூட இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளுவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஏசப்பா உங்ககிட்ட வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதிப்பாங்க. என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன போராட்டமா இருந்தாலும் சரி, வெளியே சொல்ல முடியாத காரியமா இருந்தாலும் சரி, உங்க இருதயத்துல ஏசப்பான்னு சொல்லிட்டு நீங்க சொன்னா போதும். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. ஏசப்பா, இந்த வேளையில ஒரு கூட்ட மக்கள் இந்த இடத்துல கூடி சத்தியத்தை கேட்டிருக்கிறாங்க. தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட அந்த குருடனுக்கு நீங்க பார்வை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தீங்க. வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்த நான் இயேசுவே நீ கூப்பிட்ட பொழுது என் அருகாமையில வந்து என்னை தொட்டு சுகமாக்கி வாழ வச்சீங்க. அதே போல இப்போ யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து இயேசுவேன்னு இருதயத்துல கூப்பிடுறாங்களோ அவங்க பக்கத்துல நீங்க வாங்கப்பா. அவங்க சொல்ற காரியத்தெல்லாம் நீங்க கேளுங்கப்பா. கேட்டு ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு நன்மையும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறப்பா. இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதிங்க. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருக்கும் நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல சுகத்தையும் ஏசப்பா நீங்க கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிற ஏசப்பா. இவர்கள் செய்கிற விவசாயத்தை ஆசீர்வதிங்க. அதுல நல்ல வருமானத்தை கொடுங்கப்பா. விளை நிலங்களை ஆசீர்வதிங்க. மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த ஊர் ஆசீர்வதிக்கப்படணும்ப்பா. ஆண்டவரே, இந்த ஊர் ஆசீர்வதிக்கப்படணும். ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு நன்மை செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாம் வருங்காலத்துல ஆண்டவர் பெரிய படிப்பு படித்து ஆண்டவர் அரசாங்க வேலைக்கு செய்கிற விதத்துல இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க. சிறியவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லார் மீதும் இப்படி ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கி வரட்டும் என்று உங்க கரத்துல நாங்கள் முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்பெடுத்துக்கொள். எல்லாரும் நீங்க தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து விட்டதற்காய் நன்றி. எங்க ஜெபத்தெல்லாம் கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்கிற தேவனா இருக்கிறபடினால எங்க மத்தியில நீங்க வந்து ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. இந்த கிராமத்தையே ஆசீர்வதியும், இந்த கிராமத்தையே ரட்சிங்கப்பா. எல்லாரையும் பரலோகத்திற்கு நேராய் திருப்பி பரலோகத்தின் பிள்ளைகளாய் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.